மறவர்குல மாந்தரை பெற்றெடுத்த மாணிக்கங்களே, மறவர்குல மாந்தரை பெற்றெடுத்த மாணிக்கங்களே, உங்கள் பிள்ளைகளின்றி தவிக்கின்றோம், அவர்களின் செல்வங்கள் நாங்கள். உங்கள் பிள்ளைகளின்றி தவிக்கின்றோம், அவர்களின் செல்வங்கள் நாங்கள். எங்களின் வாழ்வுக்காய் உங்களை இழந்து, எங்களின் வாழ்வுக்காய் உங்களை இழந்து எங்களின் சமூகம் அழிந்து போகிறது. ஒரு கணம் வந்து பார்த்திட மாட்டீரோ? எங்களின் சமூகம் அழிந்து போகிறது, ஒரு கணம் வந்து பார்த்திட மாட்டீரோ? தாய்மண் அழிந்து போகுது, தாய்நிலம் சிதைந்து போகுது, எம் குறை கேட்டிட மீண்டும் எம் மண்ணில் பிறந்திட மாட்டீரோ? தாய்மண் அழிந்து போகுது, தாய்நிலம் சிதைந்து போகுது, எம் குறை கேட்டிட மீண்டும் எம் மண்ணில் பிறந்திட மாட்டீரோ? எங்களின் அவலத்தை உங்களிடம் சொல்கிறோம், ஒரு முறை வந்து எங்களை காத்திடுங்கள். எங்களின் அவலத்தை உங்களிடம் சொல்கிறோம், ஒரு முறை வந்து எங்களை காத்திடுங்கள். மதுவுக்கும் மாதுவுக்கும் எம்மண் அழியுது, போதைக்கும் தொலைபேசிக்கும் எம்மினம் சாயுது. இருளான வாழ்வுக்கு ஒளியின்றி போகின்றோம், எம்மை மீட்டிட விரைந்து வாருங்கள். மதுவுக்கும் மாதுவுக்கும் எம்மண் அழியுது, போதைக்கும் தொலைபேசிக்கும் எம்மினம் சாயுது. இருளான வாழ்வுக்கு ஒளியின்றி போகின்றோம், எம்மை மீட்டிட விரைந்து வாருங்கள். சாதியும் மதமும் ஓங்கி வளருது, ஆட்சியும் அதிகாரமும் அங்கலாய்த்து போகுது. மாட்சியும் மகிமையும் எங்கோ போனதோ, மனித மாண்புடன் நாம் வாழ எழுந்து வாருங்கள். சாதியும் மதமும் ஓங்கி வளருது, ஆட்சியும் அதிகாரமும் அங்கலாய்த்து போகுது. மாட்சியும் மகிமையும் எங்கோ போனதோ, மனித மாண்புடன் நாம் வாழ எழுந்து வாருங்கள். தொலைக்காட்சி சீரியலும் தொழிலின்றி எம்மவரும் சினிமா நாயகர் பின் சீராக செல்கின்றன. சீர்திருத்த வேந்தர்களே சீறி வாருங்கள். தொலைக்காட்சி சீரியலும் தொழிலின்றி எம்மவரும் சினிமா நாயகர் பின் சீராய் செல்கின்றன. சீர்திருத்த வேந்தர்களே சீறி வாருங்கள். உங்களின் பிள்ளைகள் நாம் அழுகின்றோம் என்று எங்கள் குரல் கேட்டு எங்களை காத்த எங்களின் காவலரே. உங்களின் பிள்ளைகள் நாம் அழுகின்றோம் என்று எங்கள் குரல் கேட்டு எங்களை காத்த எங்களின் காவலரே. எங்களை காத்திட ஓடி வந்து எங்களுக்கு துணையாய் வந்து நில்லுங்கள். எங்களை காத்திட ஓடி வந்து எங்களுக்கு துணையாய் வந்து நில்லுங்கள். நன்றி.